ஸோ இந்த சிமிலி இடை எப்படி இருக்கணும், கண் எப்படி இருக்கணும், முகம் எப்படி இருக்கணும், மூங்கில் போன்ற கைகள் என்றெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? மூங்கில் போன்ற கைகள், மலர் போன்ற கண்கள் சொல்கிறோம். ஸோ நம்ம மலர் கண்ணே மலராக சொல்வது ஒரு பாதி உவமை அணியில் இருக்குது. இது உ- உவமை அணின்னு சொல்லுவோம். ஸோ இந்த லாங்குவேஜ் அண்டு ஆர்ட் இது ரெண்டுமே வந்து அதுவும் ஒரு லாங்குவேஜ் தான். ஸோ லாங்குவேஜில் இருக்கக்கூடிய மொழி இலக்கணமும் இந்த சிற்பத்திற்கு இருக்கக்கூடிய இலக்கணமும் ஒன்றுதான் என்பதை அந்த லிங்குவிஸ்டிக் படிச்சிங்கன்னா தெரியும். பாருங்க, இதெல்லாம் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க. இதை மீறி நாங்கள் செய்ய முடியாது. இதுதான் இலக்கணம் என்று சொல்கிறோம். எங்கள் சொந்தமாக அது we are not at liberty to do anything. We we can create things, but we have to follow certain rules what told in our Vastu Silpa Sastram. இது இதனுடைய மரபு இலக்கணம் என்றால் இதுதான் மரபு இலக்கணம். இதனை ஃபாலோ பண்ணிட்டு கருத்துக்கள் அந்த பொருண்மையில் புதிய புதுமை படைத்தல். நீங்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த ட்ரெடிஷ்னல் ஆர்ட்டுக்கு வந்து they are all stereotype செய்கிறவங்க, it is they are all not creating things, not கிரியேட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அப்படி அல்ல. இதோ இந்த மாதவி வடிவம் முற்காலத்தில் எங்கும் செய்யப்படவே இல்லையே. இது ஒரு கிரியேட்டிவ் ஸ்கல்ப்சர் தானே. ஸோ இப்படித்தான் நாங்கள் இந்த மரபு வழியிலே பயணிக்க வேண்டியது முக்கியம். ஆனால் கருத்துக்கள், பொருண்மைகள், அதில் நாம் கண்டிப்பாக புதுமையை புகுத்த முடியும் என்ற அடிப்படையில் தான் இந்த மாதவி சிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் கண்ணகி சிலையும். நீங்கள் பூம்புகார் சென்று பாருங்கள், அங்கே கலைக்கூடத்திலே சிலப்பதிகாரத்தினுடைய காட்சிகளை எல்லாம், இந்த சிலப்பதிகாரம் ஏடுகள் அழிந்தாலும் கூட இந்த சிலப்பதிகாரத்தினுடைய அந்த கதையானது சிற்பமாக வாழும் காலம் வரை இந்த சிற்பம், அந்த சிலப்பதிகாரம் வாழும் என்ற நோக்கில்தான் இந்த சிற்பங்கள் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்ததுப்பா நெக்ஸ்ட் அந்த ஸ்கல்ப்சர் காமிச்சிரு. ஆ, அது அடுத்தது. ஆ ரைட், இதை பாருங்க. இதுவும் அப்படித்தான். இதெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஏஸ்தட்டிக்கினுடைய ஒரு அங்கம்தான். இந்த அன்னம் அம்சம், நம்ம அம்சம் சொல்லுவோம் வடமொழியில, இது வந்து ஆக்சுவலி அன்னம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் தான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இந்த அன்னத்தினுடைய அந்த கருக்கு என்று சொல்லுவோம் பாருங்க, அதை நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதெல்லாம் எடுப்பா, அதெல்லாம் எடுத்துருப்பா டக்குன்னு. இப்படி பார்க்குறீங்க இல்லையா? So I am giving you the expanded version of this.
இதுதான் அங்கே பார்க்குறீங்க. இதில் if you இதில் நான் வந்து உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ரொம்ப அருமையான ஒரு விஷயம் இந்த மரபில் நாம் பாதுகாத்து கொண்டு வருகிறோம். இந்த போர்ஷனை எடுங்க, ஜஸ்ட் டேக் this portion. இந்த போர்ஷன் தான், அதை எக்ஸ்பேண்ட் பண்ணீங்கன்னா அந்த போர்ஷன் தாங்க இந்த போர்ஷன். ஸோ அது உள்ள நீங்கள் இப்போ வந்து will see such kind of detail பாருங்க, இப்படி இருக்கும், அப்படி இருக்கும். இதில் இங்கே ஒரு பாயிண்ட் இருக்கு பாருங்க, இந்த பாயிண்ட்டு இதை நீங்கள் பெருசாக எடுத்தீங்கன்னா that will show you, அப்படி போயிட்டே இருக்கும். இது ஒரு ரிலேட்டிவிட்டி தியரி. இது உங்கள்கிட்ட நீங்கள், இதுதான் நம்மளுடைய தொன்மையினுடைய மிகப்பெரிய சிறப்பு. அனோர் அணியாம் மகத்தோ மகியாம் உங்களுக்கு தெரியும். இந்த அணுவில் என்ன உண்டோ அது மகத்திலும் உண்டு. அதனுடைய விரிவாக்கம் தான் இது. இதை நீங்கள் இன்னும் பெருசாக போக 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 இதே தாங்க திருப்பி திருப்பி வரும். இந்த எம்பிரியோவில் வந்து சொல்லுவோம் இல்லையா, என்ன மாதிரியான சப்ஸ்டன்ஸ் இருக்குது, இந்த விதையில் விருட்சத்தினுடைய சப்ஸ்டன்ஸ் உண்டு சொல்வது போல இது அந்த எம்பிரியோ ஸ்டேஜ்லேயும் இப்படி தான் இருக்கும். ஈவன் அதை நாங்கள் வந்து பரமாணு ஸ்டேஜ்னு சொல்லுவோம். That is பரமாணு மீன்ஸ் சப் ஆட்டம், ஆட்டம்க்கு முன்ன. ஸோ இவைகளையெல்லாம் கொண்டது தான் இந்த தொன்மையினுடைய சிறப்பு. இதைத்தான் பாருங்க, அந்த அன்னம் பார்க்குறீங்க, இது வந்து it is not, you cannot see such a kind of beautiful bird, எங்கேயும் பார்க்க முடியாது. ஒரு கற்பனையான வடிவம். அந்த கற்பனையான வடிவத்திற்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு அமைப்பு கொடுக்கப்படுகிறது என்றால் இதுவும் ஒரு கற்பனை. இந்த ஸ்கல்ப்சரில் வந்து ட்ரெடிஷனில் நீங்கள் இதெல்லாம் பார்க்கணும். இந்த நேச்சராக நீங்கள் இலையை பார்த்துருப்பீங்க, இப்படி இருக்கும். சாதாரண இலையெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த செடியில் அந்த இலைக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் உண்டு. என்ன காரணம்னா எல்லாமே நமது மரபில் தான் உணர்ந்து ரசித்து அதனை நாம் வெளிப்படுத்தும் பொழுது கிடைக்கக்கூடிய உணர்வு வந்து ஒரு வித்தியாசமானது. இதுதான் இந்திய நாட்டினுடைய கலையினுடைய சிறப்பு. இந்த சிறப்பு தான் அந்த படத்தில் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, எலிஃபண்ட் பாருங்க. இது கூட உங்களுக்கு காட்டில் இருக்கிற எலிஃபண்ட் அல்ல. இந்த அங்க இருக்கிற ரிஷபம் இருக்கு, அந்த காளை கூட ஒரிஜினல் காளை அல்ல. இதெல்லாம் நீங்க உற்று நோக்கணுங்க.
அந்த சிங்கம் பார்க்குறீங்க, அதுவும் அல்ல. ஸோ இப்படித்தான் நீங்கள் கோயில்களிலே நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பமுமே இயல்பாக நீங்கள் பார்க்கும் காட்டிலேயே வீட்டிலே பார்க்கக்கூடிய விலங்குகளோ பறவைகளோ அல்ல. அப்படின்னா இது என்னது? இது உங்களுக்கு பாடம் நடத்துறதுக்கு ஒரு நாள் ஆகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நுட்பமான கருத்துக்களை எல்லாம் இந்த மரபு சிற்பம் கொண்டிருக்கிறது.